திருப்புகழ் பாடல் இருபத்தி நான்கு தோடி ராகத்தில் பாடப்பட்டிருக்கின்றது. தொந்தி சரிய மயிரே வெதிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவ நிவனாரண இருமல் கிஞ்சினன முனுரைய குழற விழி துஞ்சு குருடு படமே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமேயுருவே தனையுமில மைந்தருடமை கடனே தனமுடுக துயர்மேவி மங்கையழுது விரவே யமபடர்கள் நின்று சருவ மலமேயொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணு. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முளை யுண்ண வருக மனத்தூடின வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயின். சிந்தை மகளும் மருக கூறவரில வஞ்சி மருவும் அழக அமர திரை சின்ன அசுரர் கிளை வேறொடு மடிய அருதீர. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.
திங்களரவு நதி சூடிய பரமன் தந்த குமர அலையே கரை பொருத சிந்தி நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே. ஏ.